ஹாய் மக்களே, welcome back to our channel. நான் சக்தி. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்ணுறோம். இதே தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் நான் ரெகுலர் ஒரு வீடியோ உங்களுக்கு பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேங்க. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் காட்டில் தாங்க குடியிருந்தோம். சரி, காட்டில் குடியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட்டு மாதிரியே இருக்கும். அந்த பூ இந்த பூ தான், தெரியுதுங்களா? மைக் மாதிரியே இருக்கும். இந்த பூ எனக்கு ரொம்ப நாள் சந்தேகமாக இருந்துச்சு, இந்த பூ எப்படா பூக்குன்ட்டு. ஏன்னா காலைல போகும்போது பார்த்தீங்கன்னா பூ விரிஞ்சிருக்கும், அப்புறம் நைட் நேரம் மொக்காக தான் இருக்கும். சரி, நான் எல்லா பூ மாதிரி காலையில் தான் மலர்ந்துன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா வரும்போது நைட்டில் இந்த பூ பூத்துருந்துச்சு. எப்போ தான்டா பூக்கும் சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் ஈவினிங் போகும்போது ஒரு நாலு ஐம்பது இருக்குங்க. அந்த ஃபோட்டோ instagram இல் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த ஃபோட்டோவில் ப அந்த பூ போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி மொக்காதான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூ செமையாக பூத்துருந்துச்சுங்க. இந்த பார்த்தீங்களா அழகாக இருக்குல்ல. நான் பத்தரை மணிக்கு அந்த நைட்டு, ஆனால் அதுக்கு முன்னாடியே பூத்துருந்துச்சு. சரி உங்களுக்கு காட்டலாமேன்னு சொல்லி நான் பிடுங்கிட்டு வந்தேங்க. இந்த பூவை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் சின்ன பையனாக இருக்கும்போது பிடுங்கி மைக் செட்டு மாதிரி பேசி விளையாண்டுருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூவை நாங்கள் ரொம்ப நாள் மறந்துட்டோம். அப்புறம் இப்போ தான் இந்த பூவை பார்த்தோம். ஆனால் இதில் ஒரு பழம் வருங்க. அந்த பழம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்கும். ஸ்டார்டிங் எல்லா பழம் மாதிரி கா காயாக வந்து அதுக்கப்புறம் பழமாகும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ட்ராகன் ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்கும், அந்த ஒயிட் கலராக இருக்கும், அதுக்குள்ளே விதை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். வெளி தோல் சாப்பிட்டா புளிப்பாக இருக்கும், ஆனால் பிங்க் கலராக இருக்கும். ஆனால் வெளி தோல் சாப்பிடும்போது புளிப்பாக இருக்கும். உள்ளே இருக்க பழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். உள்ளே இருக்க அந்த சதை பகுதிங்களா அது எல்லாமே கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அது முடிஞ்சால் உங்களுக்கு நான் நாளைக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இன்றைக்கி ஏன்னா அது ரொம்ப மேலே இருந்துச்சுங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல. சரி, இந்த பூ மட்டும் உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு, அதுக்கு வேண்டி இந்த பூ மட்டும் பிடுங்கிட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு இது ரொம்ப நாள் சந்தேகம் தான், இது எப்படா பூக்குன்ட்டு. ஒரு வழியாக நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் ஈவினிங் நான் அஞ்சு மணிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இது அப்படியே மொக்காக தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே கவர் ஆகி மொக்கா இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ எனக்கு உடனே ஆட் பண்ண பாருங்கள். ஆனால் ஈவினிங் நைட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விரிஞ்சு அழகாக இருக்குது. ஆனால் அது காலைல போகிற வரைக்கும் இப்படியே தாங்க அந்த செடியில் இருக்கும். காலைல ஒரு எட்டு ஒம்பது மணி இல்லை ஒரு பத்து மணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே வாடிடும். இது அந்த நாகலிங்க பூ சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நைட் டைம் மட்டும்தான் மலருன்ட்டு. அந்த பூ மட்டும் நைட் டைம் மலராது, இந்த பூ தான் நைட் டைம் மலரும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிராம சைடு இருக்க எல்லாத்துக்குமே இது தெரிஞ்சுக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த பூ இது சப்பாத்தி களி இல்லை, இந்த களி பார்த்தீங்கன்னா திருகு களி மாதிரியே இருக்கும். ஆனால் சப்பாத்தி களி கிடையாது, திருகு களி மாதிரியே இருக்கும். இதெல்லாம் ஒரு வீடியோவோட நீங்கள் கேட்கலாம், பட் இதுவும் ஒரு வீடியோ தான். ஏன்னா எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்குது அதனால். ஓகேங்க, thanks for வாட்சிங். நம்மளை சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாங்க மறக்காமல் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே தான். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.